கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசிர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசிர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட பரிசுத்த தேவன் உங்களை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, நாம் நினையாத வழிகள் திறக்கப்படும். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையிலெல்லாம் என்னென்ன காரியங்கள் அடைக்கப்பட்டதை உணர்ந்து கொண்டிருக்கிறீர்களோ, அடைக்கப்பட்ட வாசலாக, அடைக்கப்பட்ட வழிகளாக எல்லாவற்றிலையும் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு திறந்த வாசலை காண முடியவில்லையே. அது என்னுடைய பிள்ளைகளின் காரியமாக இருக்கலாம், அதே போல் என் தனிப்பட்ட காரியமாக இருக்கலாம், அதே போல் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் ஒரு புதிய வழியே இல்லை, எல்லாமே அடைக்கப்பட்ட வழியாக இருக்கிறது என்று சொல்லி உங்களுக்குள் நினைத்து கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, உன்னை பார்த்து தான் கர்த்தர் சொல்லுகிறார், இன்றைக்கு உனக்கு நீ நினையாத வழிகள் உனக்கு திறக்கப்படும்னு சொல்லி கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார். கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வரும்பொழுது அவர்கள் நினைத்து வந்த பாதை இந்த பெலிஸ்திய தேசத்தின் வழியாக போய் நம்ம ஒரு சில நாட்களுக்குள்ளாக ஆண்டவர் வாக்கு பண்ணின தேசத்திற்கு போய்விடலாம் என்று சொல்லி நினைத்தார்கள். ஆனால் அந்த வழியில் நடத்துவதற்கு தேவனுக்கு விருப்பமில்லை. இஸ்ரவேல் ஜனங்கள் நினைக்காத ஒரு வழியை கர்த்தர் வைத்திருந்தார். யாத்திராகமத்தின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனம், ஜனங்கள் யுத்தத்தை கண்டால் மனமடிந்து எகிப்து தேசத்திற்கு திரும்பி சொல்வார்கள் என்று சொல்லி பெலிஸ்தியர் தேசத்தின் வழியாய் போவது சமீபமாய் இருந்தாலும் தேவன் அவர்களை அந்த வழியாய் நடத்தாமல், சீக்கிரமாய் சில ஆசீர்வாதங்கள் நம்ம கைகளில் கிடைக்கிற நிலைமையை போல இருக்கலாம். நாம் நினைக்கலாம், இதுக்கு ஏன் இவ்வளவு காலதாமதமாகுது, என் பிள்ளைக்கு திருமண காரியத்திற்கு ஏன் இத்தனை ஆண்டுகள் காலதாமதமாகிறது என்று சொல்லி கூட நீங்கள் நினைக்கலாம். சில காலதாமதங்கள் எல்லாம் கர்த்தர் நம்மளை கைவிட்டதினால் அல்ல, கர்த்தர் நம்மளை மறந்ததினால் அல்ல. நாம் மற்றவர்களோடு, மற்றவருடைய குடும்பத்தோடு கூட நம்முடைய குடும்பத்தை ஒப்பிட வேண்டியதும் இல்லை. கர்த்தர் நமக்கென்று சொல்லி ஒரு சிறந்த ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். நம்முடைய பிள்ளைகளுக்கென்று சொல்லி சிறந்த ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். நீங்கள் நினையாத வழிகளில் ஆண்டவர் இன்றைக்கு ஒரு அற்புதத்தை செய்வேன் என்பதாக சொல்லுகிறார். அதே யாத்திராகமத்தின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம், சிவந்த சமுத்திரத்தில் வனாந்திர வழியாய் தம்முடைய ஜனங்களை சுற்றி போக பண்ணினார். சில ஆசீர்வாதங்கள் இப்படி தான், ஒரு வனாந்திரத்தை போல தான் நம்மளை சுற்றி போக பண்ணுகிறதை போல இருக்கும். ஆனால் அந்த வனாந்திர பாதையில் கூட கர்த்தர் நம்ம கூட தான் இருப்பார். கர்த்தர் நம்முடைய நினைவுகளை அறிந்து கொண்டு தான் இருப்பார். கர்த்தர் நம்முடைய செயலை அறிந்து கொண்டு தான் இருப்பார். இப்படி வனாந்தரத்தை போல உங்கள் வாழ்க்கை காணப்படுகிறதா? வனாந்தரத்தை போல உங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதங்கள் எல்லாம் வருஷங்களை கடந்து, காலங்கள் கடந்து, எல்லாம் கடந்து என் வாழ்க்கையில் கர்த்தர் இப்படி மௌனமாக இருக்கிறாரே என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்களா? இன்றைக்கு நீங்கள் நினைக்காத வழிகள் உங்களுக்கு திறக்கப்படும் கர்த்தர் பேசுகிறார். இந்த வார்த்தைக்கு ஆண்டவரே, நீ நினைக்காத, நான் நினைக்காத வழியை நீ எனக்கு தருவீர் என்று விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் அப்படியே இந்த நாளில் காத்திருப்பீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு வழி இன்றைக்கு திறக்கப்படும். ஜெபிப்போமா? பரிசுத்தமுள்ள தெய்வமே, இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு பிள்ளைகள் நினைக்காத வழிகள் உம்முடைய பிள்ளைகளுக்கு திறக்கப்படுவதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்படட்டும். இயேசு இரட்சக நாமத்தில் வேண்டி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.